தான் அழைத்து நான் இல்லையே தம்பியரை ஏதோ சாமியும் சொல்லிய சஞ்சலத்தை நீங்கள் இருவரும் சென்றவரை கண்ட நேரான வார்த்தை வகை அறிந்து தாங்கு பணம் எல்லாம் வாங்கிடுவார். சாமியை கையாலே தீண்ட வேண்டாம்.
ஐயா பாரும் பாரமுந்தாரே பாரும் பாரமுந்தாரே வளையாடிடம் ஐயா செட்டியாரே. நேர்களுக்கே மாரியம்மன் தெப்ப கோலம் மஞ்ச நீரு ஆட போயே கொஞ்சரத்தை மறந்து வந்தேன்.
சத்தியமங்கலத்தில் பிரசித்தி பெற்ற தண்டுமாரியம்மன் கோயில் விழா மே 1ஆம் தேதி பூச்சாட்டத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து கொங்கு மண்டலத்தில் பிரசித்தி பெற்ற கம்பம் நடும் விழா நடைபெற்றது. கம்பத்துக்கு பெண்கள் மஞ்சளிட்டு புனித நீர் ஊற்றி வழிபட்டனர். விழாவையொட்டி தண்டுமாரியம்மன் மலர் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதற்கிடையே நாயக்கர் மண்ணின் இசை ஆர்வத்தை வெளிப்படுத்தும் பாரம்பரிய valli kummi ஆட்டம் நடைபெற்றது. வள்ளி கதையை பல்வேறு பரிமாணங்களில் பாடலாக்கி பாடி இளைஞர்கள் ஆடினர். இந்த கும்மி ஆட்டத்தை காண பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
யாரே ஐயா பாரும் பாரமுந்தாரே பாரும் பாரமுந்தாரே வளையாடிடம் ஐயா செட்டியாரே. மாரியம்மன் தெப்ப கோலம் மஞ்ச நீரு ஆட போயே கொஞ்சரத்தை மறந்து வந்தேன்.
தாரே வணங்குங்களே. ஐயப்பா கோலம் வடக்கு பெண்களுக்கு பண்பான கும்மியாட்டம், ஓர் பண்பான கும்மியாட்டம், பாலரன் வந்தாட்டம்.